அனைவருக்கும் மதிய வணக்கம். மழைக்கால பராமரிப்பு ரோஜா செடிகள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரோஜா செடிகளில் கருகி போயிருந்த கிளைகள், இலைகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. கருகி போன செடிகள், இப்போ நம்ம ரோஸ் பன்னீர் ரோஸ் பெரிய செடி, ஆனால் பாதி பக்கம் அப்படியே காஞ்சிடுச்சு. ஒரு பக்கம் வந்து நல்லா தளிர்களோடு இருக்குது. நம்ம காஞ்ச பகுதி ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுடுங்க. அதே மாதிரி பூ பறிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி விட்டுருந்தா அந்த இடத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. மண் நம்ம வச்சுருக்க மண் தொட்டி, க்ரோ பேக் எதில் வச்சுருக்கோமோ நம்ம வேர் பகுதியில் நீர் தேங்கி இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் மண்ணை கிளறி விட்டுடுங்க. பூக்கள் நம்ம பறிக்கும்போது நல்லா இறக்கி கட் பண்ணுங்கள். மொட்டுக்கள் பின்னால் இருந்தால் பூக்களை மட்டும் பறிங்க. மொட்டுக்கள் இல்லாத செடி இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. அப்போ நிறைய பக்க கிளைகள் வந்து பூக்கள் நிறைய வைக்கும். அதே மாதிரி வந்து ரோஜா செடிகளை நம்ம கட் பண்ணி விடும்போது இப்போ மழைக்காலம் மேலே அலோவேரா வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே விட்டாலே தளிர்கள் நல்லபடியாக
தளிர்கள் வந்துடும். அதனால் நம்ம அலோவேரா வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மெத்தட்லேயே நீங்கள் செடிகள் வைங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து கட்டிங்ஸோ பதியமோ போடலாம், நல்ல வளர்ச்சி கிடைக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நம்ம வந்து இப்போ திட உரம் கொடுத்தா போதும், திரவ உரம் வேண்டாம், ஏன்னா மழை பெய்கிறதுனால.
Thank you all. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.